வணக்கம். மின்சார துண்டிப்பால் NEET மறுதேர்வு நடத்தக்கூடிய மாணவர்களின் மனுக்கள் தள்ளுபடி, சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், சென்னையில் மின்சார தடையினால் சரியாக தேர்வு எழுத முடியல, அதனால் நீட்டுக்கு மறுதேர்வு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் சில மாணவர்கள் வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அந்த மனுக்களை விசாரித்த நீதிமன்றம் NEET தேர்வு முடிவுகளை வெளியிடுவதற்கு இடைக்கால தடை விதிச்சிருந்தது. அந்த வழக்கு மறுபடியும் விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கில் தான் நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பார்த்தீங்கன்னா கடைசியாக இந்த வழக்கில் நீதிபதி சி குமரப்பன் நேற்று தீர்ப்பு வழங்கினார். மத்திய அரசு நடத்திய விசாரணையில் எடுக்கப்பட்டுள்ள முடிவு நியாயமானது. இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் எழு தேர்வு எழுதியுள்ள நிலையில் மறுதேர்வு நடத்த உத்தரவிட்டால் அது தீவிர தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே வழக்குகளை தள்ளுபடி செய்கின்றேன் என்று நீதிபதி தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார். அப்போ இந்த வழக்கு தள்ளுபடி ஆகியிருக்கிறதுனால அந்த NEET தேர்வுக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடை வந்து நீங்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி.